துலாம் ராசி அன்பர்களுக்கு sani bhagavan sani bhagavan உங்களது பஞ்சமஸ்தானத்துல இருந்து இப்போ வரக்கூடிய மார்ச் மாதம் முப்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இதற்கிடையில இருக்கக்கூடிய இந்த இறுதிக்கட்ட நான்கு மாதங்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா sani bhagavan பொறுத்தவரையிலையும் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அடுத்த இடத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த கடைசி நேரத்துல அந்த இடம் விட்டு போகும் பொழுது ஒரு நற்பலனை உண்டாக்குறது எப்பவுமே சனி பகவானுடைய தன்மை. அப்போ குரு கொடுத்தாலோ மற்ற கிரகங்கள் கொடுத்தாலோ சனி கெடுப்பார். பட் சனி கொடுத்தால் எவர் கெடுப்பார்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு sani bhagavan ஒரு நல்ல பலனை நீங்க அடைய போகிறது இந்த காலகட்டங்களில் நிச்சயம். அப்பேற்பட்ட பலன்கள் எப்பேற்பட்ட சூழல் என்ன எந்த விதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. பொதுவாகவே உங்களுக்கு தெய்வ சிந்தனையும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அக்கறையும் கர்மாக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய மனசும் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. இங்க நம்ம என்ன விதைக்கிறோமோ அது முளைக்கும் அப்படின்ற கான்செப்ட் உங்க விஷயத்தில் உண்மையா தான் இருக்கும். ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் இயற்கையில சில பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு முன்கூட்டியே தெய்வ அனுகிரகத்தினால சொப்பனங்களும் கனவுகள் சார்ந்த ரீதியில மட்டும் அல்லாம தெய்வ வழிபாடுகள் சார்ந்த ரீதியில முன்கூட்டியே சில அறிகுறிகளை தெரியப்படுத்தக்கூடிய இயற்கையான ஒரு அருமையான அமைப்பு உங்களுக்கு உண்டு. ஏன்னா இது தெய்வ அருள் கொண்டவங்களுக்கு தான் சில விஷயங்கள் தெரியும். நீங்க நினைப்பீங்க இது நடக்கிற மாதிரி தோணுது, இது நடக்கிற மாதிரி தெரியுதே நினைப்பீங்க, அது நடந்திருக்கும். உங்க கனவுல கொஞ்ச நாளைக்கு பின்னாடி நடக்கிறது முன்கூட்டியே இது ஏற்கனவே நடந்தது அப்படியே எனக்கு வந்தது அப்படின்ற அளவுக்கு சில விஷயங்கள் காட்டி கொடுக்கும். ஏன்னா இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே பத்தாம் வீட்டில் குரு உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசியில சனி பகவானுக்கு காலபுருஷனுக்கு உச்ச வீடா இருக்கு. அது மட்டும் இல்லாம நான்காம் வீட்டில செவ்வாய் பகவானுக்கு உச்ச வீடா இருக்கு. ஏழாம் வீட்டில சூரிய பகவானுக்கு உச்ச வீடா இருக்கு. இது சரராசி. அப்போ உங்களுடைய வேகம் எங்கேயும் குறையாது. எதையும் கண்டு அஞ்சி நடுங்கி நிக்க மாட்டீங்க. எவ்வளவு பாதிக்கப்படுறீங்களோ அவ்வளவு வேகமா உங்க மனசு எதையாவது ஒண்ணு பண்ணணும், எதையாவது ஒண்ணு சாதிக்கணும்னு நினைச்சு மீண்டும் மீண்டும் முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த ஆற்றலும் அந்த திறமையும் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. வாழ்க்கையில பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க நீங்க.
அது மட்டும் இல்லாம நம்பி எதிலையும் இறங்கிட்டீங்கன்னா அது முடிக்காம விட மாட்டீங்க, முழு முயற்சியில இறங்கி முடிப்பீங்க. அப்பேற்பட்ட யதார்த்தம், எதுலையுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஒரு நல்ல அனுகூலம் பெற்ற துலாம் ராசி அன்பர்களுக்கு அது என்னன்னே தெரியல, கடந்த காலகட்டங்கள் இனம் புரியாத மன அழுத்தங்களும் எல்லாமே நல்லா இருந்த விஷயங்கள் கூட தேவையில்லாத குளறுபடிகள் உருவாகி தொழில் சார்ந்தும் வேலையில செய்த வேலையில தேவையில்லாத மன அழுத்தங்களும், ஏன் உங்க விரலே உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்கும், உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு வேண்டியவங்களை உங்களை காயப்படுத்தினால் எப்படி இருக்கும், அந்த நிலைகள் எல்லாம் சந்திச்சு வந்தீங்க. ஏன்னா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யறீங்க, அழகா மேனேஜ்மெண்ட் பண்றீங்க, நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் அழகா மூவ் பண்றீங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்க பட்ட பாடும், நீங்க எடுத்த ரிஸ்க்கும், நீங்க எடுத்த ப்ராஜெக்ட் எல்லாமே கை கொடுக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இருந்து இந்த முறை நமக்கு நூறு சதவீதம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்குன்ற தன்னம்பிக்கையில இருந்த உங்களுக்கு, உங்களை விட உங்களை சுத்தி இருக்கிறவங்களே அந்த நம்பிக்கையில இருந்திருப்பாங்க. ஆனா அவ்வளோ எதிர்பார்த்த விஷயங்கள் நைன்டி நைன் பர்சன்ட் ஓகே ஆகி கடைசி ஒரு பர்சன்ட்ல டிராப் ஆகி டோட்டலாவே மூட் அவுட் ஆகக்கூடிய அளவுக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிருக்கீங்க. அப்போ இந்த நிலையில ஒரு மாறுதல்கள், ஏன்னா பஞ்சமஸ்தானத்துல சனி இருந்தா சொல்லணுமா, அதுவும் அவர் வக்ர நிலையில வேற இருந்துட்டார். அப்போ கொடுக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல நெகட்டிவா உங்களுக்கு வேலை செஞ்சிடுச்சு. ஆனா இப்போ sani bhagavan அந்த இடத்துல இருந்து அழகா அதாவது இந்த வரக்கூடிய தருணங்களில் பெயர்ச்சி ஆகக்கூடிய கடைசி நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இது. ஏன்னா தொழில் ரீதியில குறிப்பா வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம், நீங்க சில ப்ராஜெக்ட் எடுத்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நிலை, ஒரு நல்ல அவார்ட் வாங்குற அளவுக்கும் ஒரு புது புது கண்டுபிடிப்புகள், புது புது முயற்சிகளில் பெரிய லெவல்ல ஒரு சாதனை உருவாக்கக்கூடிய நிலை இருந்தது, இப்ப இருக்குது. இந்த சனி பகவானால இப்ப இவர் போகும் பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு இதுல மெயின் ஒரு விஷயம் என்னன்னா, குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல வக்ர நிலையில இப்ப இருக்கிறார். வக்ர நிலையில இருக்கக்கூடிய கெட்டவன் மீண்டும் கெட்டு அந்த இடத்துல நின்னு அவர் பார்வை குடும்பஸ்தானத்துல விழுது. அப்ப தனம், செல்வம், செல்வாக்கு உயரப்போகுது, பெரிய அளவுல பணப்புழக்கம் உண்டாக போகுது. ஏதோ ஒரு விதத்துல தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் நீங்கி பாசிட்டிவ் உருவாகி தொழில நல்ல ஒரு வளர்ச்சி அடைய போறீங்க. பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலும் உங்களுக்கு தடைகளும் உங்களை சுத்தி இத்தனை நாள் நல்ல வேலை வாய்ப்புகள், நமக்கு ப்ராஜெக்ட் கிடைக்கும் போது இங்க ஆட்கள் கரெக்டா வேலை செய்ய மாட்டாங்க, ஆட்கள் வேலை செய்ய தயாரா இருக்கும் போது அதற்குரிய வேலைகள் கிடைக்காம இருக்கும். இது ரெண்டும் கிடைச்சி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எடுத்து எல்லாம் முடிச்ச ஒரு இடத்துல கொடுத்தா அங்க பேமெண்ட் வராம இருக்கும். இப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. உண்மையை சொல்லணும்னா உங்களுக்கு பின்னாடி உங்களை பார்த்து ஒரு சில விஷயங்களில் இறங்கி இன்னைக்கு தொழிலை தொடங்கினவங்க, உங்களை பார்த்து வாழ்ந்தவங்க இன்னைக்கு பெரிய லெவல்ல சாதிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆனா அவங்கள விட பல மடங்கு திறமை ஆற்றல் கொண்டு உங்களுடைய முயற்சி உங்களுடைய வேகத்தை கண்டு மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய இடத்துல இருந்த நீங்க இந்த கொஞ்ச காலமா எதிர்பாராத வித மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே இந்த sani bhagavan திடீர் மாற்றமும் திடீர் சுழற்சியும் திடீர் மாறுதலையும் உண்டாக்கிடுவார். குறிப்பா சொல்லணும், உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு. ஏன்னா ராகு ஆறாம் வீட்டில் இருக்கிறார். நூறு சதவீதம் சொல்றேன், ஆறாம் வீட்டில ராகு நின்றாலே அற்புத மேன்மைகளை உண்டாக்கிடுவார், திடீர் திருப்பங்களை உருவாக்கிடுவாரு. நீங்க எடுத்த காரியத்தை முடிக்கிற ஒரு அருமையான கால அமைவுகளா இது இருக்கும். sani bhagavan அதை அடுத்த அடி இன்னுமே உங்களுக்கு டாப் லெவல்ல இருக்கும். ஏன்னா ஆறாம் வீட்டுக்கு சனி போறார். அப்போ அவர் போகும் பொழுதே உங்களுக்கு ஒரு பெரிய லெவல் ஒரு நற்பலனை கொடுக்க போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை உண்டாக்க போகுது. அதே சமயம் உங்களுடைய இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவானால ப்ரொமோஷன் மட்டும் அல்லாம நீங்க டெம்பரவரி ஜாப்ல இருந்தாலும் பர்மனன்ட் ஆகக்கூடிய ஒரு சூழல். ஆல்ரெடி இருந்த ஜாப்ல சில குழப்பங்கள் வந்துருச்சு, புது ஜாப் பார்க்கணும், நான் வேலையை பார்க்கணும், அமையுமா அமையாதான்ற குழப்பத்துல இருந்தீங்கன்னா அந்த குழப்பமே உங்களுக்கு வேண்டியதில்லை. நூறு சதவீதம் sani bhagavan சடனா உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணிடுவார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. மேற்கொண்டு உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுல இப்ப கேது இருக்கார். அப்ப பன்னெண்டில் கேது இருந்தாலே வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் கொடுக்கும். வெளிநாட்டுக்கு வாய்ப்பு கிடைச்சா யோசிக்காம நீங்க இறங்கி செய்யலாம். அதே சமயம் நீங்க வெளிநாட்டில இருந்து நல்லா போயிட்டு இருந்த வேலை சில தேவையில்லாத குழப்பங்கள் உருவாகி குடும்ப ரீதியில சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலைமை இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா நூறு சதவீதம் sani bhagavan ஒரு நல்ல இலக்கை நோக்கி இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இவருடைய இந்த திருப்பம் இந்த நான்கு மாதங்களில் உங்களுக்கு இந்த பிரச்சனையும் தீரும், உங்களுடைய வளர்ச்சியும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும், உங்களுடைய பொருளாதார ரீதியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். குறிப்பா வேலையில ஒரு அருமையான ஒரு திருப்தி அடைவீங்க, இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஒரு டிரைவராகவோ ஒரு ஓட்டுநராகவோ இல்ல ஒரு ஜவுளி துறையில நீங்க ஒரு லேபராகவோ இந்த மாதிரி சாதாரண இடத்துல நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ரொம்ப நாளா உழைக்கிறேன், பாடுபடுறேன், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, அந்த ஊதியத்தினால என்னுடைய பிரச்சனைகள் முழுமையா தீரல, என்னன்னே தெரியல, நாளுக்கு நாள் கடன் சுமைகள் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கவலைகள் வேண்டாம். உங்களுடைய பிரச்சனைகள் திடீர் இந்த டேர்னிங்கால, இந்த சனி பகவானால நீங்க ஏதோ ஒரு சிறு தொழில் குறு தொழிலை உண்டாக்குற வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அது பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங்கை கிடைச்சிடும். இன்னும் சிலருக்கு இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன் இருக்கிற இடத்துலயும் அடுத்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். மொத்தத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் பிறக்கும். புது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப நாளா நான் முயற்சி எடுக்கிறேன் புதுசா தொழில் தொடங்கணும்ட்டு, ஆனா ஒவ்வொரு முறையும் தடங்கள் ஆயிடுச்சுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இப்போ அதற்குண்டான வாய்ப்புகள் thulamrasi அன்பர்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்க போகுது.
வாழ்க்கையில உண்மையா இருந்து நம்பி சில விஷயங்களில் நம்பிக்கை துரோகங்கள் செய்ய நடந்து இன்னைக்கு நீங்க வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுற மாதிரி மத்தவங்களை நம்பி இன்னைக்கு தேவையில்லாத கடன் சுமைகளுக்கு ஆளாகக்கூடிய சூழல்கள் உங்களை சுத்தி இருந்திருக்கு. இதனுடைய விளைவுகளில் இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இது எல்லாத்தையும் சரி செய்திடுவீங்க. உங்களை ஏளனமா பார்த்தவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்க அடைய போறீங்க, சாதிக்க போறீங்க. மொத்தத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, சக்சஸ்ஃபுல்லுக்குரிய ஒரு காலம் இதுதான். அதற்குரிய முயற்சியில் ஒரு புறம் எடுங்க, மறுபுறத்தில் நீங்க செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள் என்னன்னா, பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது நல்லா சிந்திச்சு இறங்கி செயல்படுங்க. அடுத்தது, உங்க கையில பணம் இருந்தால் முழுமையா நீங்க இறங்கி செய்யுங்க. நைன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் என்கிட்ட பணம் இருக்கு, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் தேவைன்னா அது வரைக்கும் நீங்க ரிஸ்க் எடுக்கலாம். பட் அதுக்கு மேல பிப்டி இருக்கு, பிப்டி கடன் வாங்கி செய்யறேன்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து இந்த நேரத்துல அது வேண்டாம். ஏன்னா குரு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் வந்து அடுத்தது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வரும்போது பாசிட்டிவா இருக்கும். பட் இருந்தாலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி குரு தான், ஆறாம் வீட்டிற்கு அதிபதி குரு தான். அப்ப அந்த குரு பகவான் உங்களுக்கு மறைந்தாலும் சரி, அவர் நல்ல இடத்துல இருந்தாலும் சரி, பெரிய லெவல்ல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பட் சத்ருஸ்தானத்திற்கு அதிபதின்றதுனால கடன் வாங்கி எதை செய்தாலும் அந்த கடனை சரியா கட்டணும்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழல்கள் உண்டாயிடும். ஏன்னா நீங்க கடந்த காலகட்டங்களில் சில கடனுக்கு பட்டு நிறைய சிரமங்கள் அடைஞ்சிருப்பீங்க. ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கினது இன்னைக்கு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்து ஆயிடுச்சுங்க, போயிட்டே இருக்கு. கண்ட்ரோல் பண்ண முடியலன்ற அளவுக்குலாம் சில மன அழுத்தங்களுக்கு ஆளாயிருப்பீங்க. அதனாலதான் சொல்றேன், அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ணுங்க. அடுத்தது, மத்தவங்க கிட்ட பேசும்போது உங்களுக்கு உங்களுக்கு மேல வேலை செய்யறவங்களும் உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களும் உங்களுடைய சக ஊழியர்களும், அது மட்டும் இல்லாம பிசினஸ் சார்ந்த நீங்க எந்த இடத்துல எந்த மேனேஜ்மெண்ட் பண்ணாலும் நல்லா திங்க் பண்ணி யோசிச்சு பேசுங்க. வாக்கு கொடுக்கும் பொழுது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு வாக்கு கொடுங்க. அப்புறம் அந்த வாக்கை காப்பாற்ற ரொம்ப சிரமப்படுற மாதிரி ஆயிடும். குறிப்பா குடும்பத்தில் நீங்க கொஞ்சம் நாம எவ்வளவோ டென்ஷன் இருக்கும், வீட்டுக்கு வரும் பொழுது பொறுமையான தெளிவான வார்த்தைகளை நீங்க பேசும் பொழுது பிரச்சனையிலே கோபப்பட்டு ஏதாவது ஒண்ணு நாம சொன்னாலும் அதுவே அந்த இடத்துல தேவையில்லாத ஒரு ஒற்றுமையை உடைக்கக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்கிடும். அது உங்களுக்கு மீண்டும் டென்ஷனை உண்டாக்கிடும். அதனால சில அமைதிகளை இழக்கக்கூடிய சூழலை உருவாக்கிடும். அதனால முடிஞ்ச வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. உங்களுக்கு எதிரில் உங்களை எவ்வளோ ஒரு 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 ஏளனமா பேசினாலும் சரி, உங்களை விமர்சனம் பண்ணாலும் சரி, அது உங்க வாழ்க்கையில நீங்க வாழ்ந்து வளர்ந்து அவங்களுக்கு பதிலடி கொடுத்துருங்க. பேச்சால பதில் கொடுக்கணும்னு நினைக்கவே வேண்டாம், அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே சமயம் துலாம் ராசி என்பர்கள் நான் முதலே சொன்ன கர்மாவுக்கு கட்டுப்பட்டவங்க.
நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க அவ்வளவு நல்லா இருப்பீங்க, அவ்வளவு வளர்ச்சி அடைவீங்க. இன்னைக்கு உயர்தரமான நிலையில இருக்கிறவங்க, டாப் பொசிஷன்ல சாதிச்சவங்க எல்லாமே நல்ல அரசு துறையிலையும் சரி, அரசியல் துறையிலையும் சரி, அதே சமயம் ஆன்மீக சம்பந்தப்பட்ட மேன்மைகளில் நல்ல இடத்துல இருக்கிறவங்களும் சரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா துலாம் ராசி என்பவர்கள் ரொம்ப அதிகம். அவங்க தான் மெயினா இருப்பாங்க. அந்த சரராசிக்கு அவ்வளவு பவர். அதனால நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இன்னைக்கும் உங்க மனசை ஓயாம நீங்க ரிஸ்க் எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா உங்க ராசியினுடைய பலம் தான். அந்த பலத்தால மீண்டும் கிடைச்சது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் தான். அந்த அனுபவத்தை மீண்டும் எங்கேயுமே டவுன் ஆகாத அளவுக்கு உங்க வளர்ச்சி இருக்கும். அதற்குரிய மேன்மைகள் இங்க கிடைக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த மேன்மைகள் இதற்கு மேல உங்களுக்கு ஆக்டிவா இருக்கும். அவர்களுக்குரிய சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் ஒரு நல்ல விதத்துல அமைச்சு வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏற்கனவே செய்த திருமணத்தில் சில பிரச்சனைகளும் குழப்பங்களும் இருக்கு. அந்த பிரச்சனைகள் எப்படி சரி செய்ய போறேன்னு தெரியல என்ற குழப்பங்கள் உங்களுக்கு இருந்தால் அந்த குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். மேற்கொண்டு அவர்களுடைய வேலை தொழில் சார்ந்த மேன்மைகளும் உண்டாகும், உருவாகும். ஏன் இது இவ்வளவு போல்டா சொல்றேன்னா, சனி பகவானது பெயர்ச்சியும் சரி, அவர் அடுத்தது இருக்கக்கூடிய இடமும் சரி, ரொம்ப உகந்த உங்களுக்கு உண்டான ஒரு இடம். இந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் இலக்கை நீங்க அடைய போறீங்க. அதுல மாற்றம் இல்லை. தயவு செய்து நடந்தது நினைச்சுக்கிட்டே வாழ்க்கையில நிறைய சிரமங்களை பட்டுட்டோம், இதுக்கு மேல நம்ம என்ன முயற்சி பண்றதுன்னெல்லாம் நினைக்க வேண்டாம். முயற்சிகள் ஸ்ட்ராங்கா இறங்கி மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு சூழலை நீங்க அடைய போறீங்கன்றது உண்மை. அதே போல திருமண வாய்ப்புகள், திருமண முயற்சிகள் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து தடை ஆயிட்டே இருக்குங்க. அது உண்மைதான். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல இருந்ததுனால அது தடைகள் ஆயிட்டே தான் இருந்திருக்கும். சிலருக்கெல்லாம் மன வரைக்கும் வரைக்கும் போய் கூட அந்த வாழ்க்கை நின்று இருக்கும். அந்த அளவுக்கு பிரச்சனை. சிலர் இஷ்டப்பட்ட வாழ்க்கை எல்லாம் கூடி வர நேரத்துல தடையாகி காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். மீண்டும் எப்படி இதை நம்ம செய்ய சரி செய்ய போறோம், இது எப்படி அமைய போகுதுன்னு தெரியலையேன்ற ஒரு எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா இப்ப குரு வக்ர நிலையில ஒரு புறம், பிளஸ் அடுத்தது ராகு ஆறாம் வீட்டில இருக்கிறதுனால மூவ் பண்ணுங்க. இந்த சனி போகும்போது ஒரு நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு உண்டாக்கி கொடுத்துட்டு போயிடுவார். நல்ல ஒரு பேஸை உருவாக்கிடுவார். அந்த பேஸ் உங்க லைஃப்ல பெரிய லெவல்ல ஒரு மனையை அமைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை உண்டாக்கி கொடுத்துரும்.